அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் சே. யோகம். விருதுநகர் வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய கட்டுரை முதல் தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. அறுபத்தி ஏழாவது கட்டுரை. தலைப்பு முல்லைப்பாட்டு புலப்படுத்தும் பழந்தமிழர் பண்பாடு. பண்பாடு என்ற சொல்லின் பொருளை பண்படுத்துதல், பண்படு என்று சொல்லலாம். மேலும் பண்பாட்டின் வளர்ச்சியே நாகரிகமாகும். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியமான கலித்தொகை பண்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல் என்று கூறுகிறது. மக்களினுடைய நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் கலைகளின் வழி வெளிப்படுத்துவதே பண்பாடு என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தேவநேய பாவாணர் அவர்கள் பண்பாடு என்பது திருந்திய ஒழுக்கம் என்றும் பல நூற்றாண்டு வாழ்க்கையே பண்பாடாக மாறுகிறது என்றும் விளக்கம் தருகிறார். பண்பாடு என்பதை பண் கூட்டல் பாடு என பிரித்து பண் என்பது பண்படுத்துதல், பாடு என்பதற்கு நிலைமை, பொறுப்பு, அது மட்டுமல்லாமல் பாடு என்பதற்கு சிரமம், விரும்பத்தகாதது என்றும் பொருள் கூறுகிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு விளக்கமாக சொன்னாலும் பண்பாடு என்பது பண்பட்ட வாழ்க்கையையே குறிப்பதாக அமைவதை நம்மால் உணர முடியும். நம்முடைய பழந்தமிழ் பழந்தமிழர்கள் ஒரு பண்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமே நம்முடைய சங்க இலக்கியங்கள் தான். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சங்க இலக்கியங்கள் நாம் தமிழர் வாழ்ந்த ஒரு பண்பட்ட மேம்பட்ட வாழ்க்கையினை நமக்கு எடுத்து காட்டுவதாக திகழ்கின்றன. அப்படி நம்முடைய பழந்தமிழர் பண்பாட்டை உணர்த்தும் இலக்கியமாக பத்துப்பாட்டில் முல்லைப்பாட்டு மிகவும் சிறியது. பத்துப்பாட்டிலேயே மிகவும் சிறியதாக காணப்படும் முல்லைப்பாட்டில் முல்லைப்பாட்டை எடுத்துரைக்கும் பழந்தமிழர் பண்பாட்டினை நாம் காணலாம். முல்லைப்பாட்டு அகப்பாடல்களாக அமைந்தவை. பத்துப்பாட்டில் மொத்தம் நான்கு அகப்பாடல்கள். அவற்றில் ஒன்று முல்லைப்பாட்டு. மிகவும் சிறிய அடிகளை கொண்டது. மொத்தமே நூற்றி மூன்று அடிகள் தான் முல்லைப்பாட்டிற்கு உண்டு. அதனை இயற்றியவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் அமைந்தது. தொல்காப்பியத்தின் அடிப்படையிலேயே சங்க இலக்கியங்கள் தோன்றியது என்று கூறலாம். பெரும்பொழுதாக கார்காலத்தையும் சிறு பொழுதாக மாலை காலத்தையும் முல்லை நிலத்திற்குரியதாக தொல்காப்பியர் குறிப்பிடுவார். அதே போல காரும் மாலையும் முல்லை என்று தொல்காப்பிய நூற்பா குறி குறிப்பிடுகிறது. முல்லைப்பாட்டில் கார்கால வர்ணனையும் மாலைக்கால வர்ணனையும் உள்ளன. இதிலிருந்து தொல்காப்பியம் உரைப்பதைப் போலவே முல்லைப்பாட்டு அமைந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. இனி அடுத்து நாம் முல்லைப்பாட்டிற்குள் செல்வோம்.
முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டில் அதனுடைய முழுமையான நிகழ்வு என்ன என்று பார்த்தால், தலைவன் தலைவி பிரிந்திருக்கிறார்கள். தலைவன் போருக்காக சென்றிருக்கிறான். அவன் சொல்வதாக அவன் வருவதாக சொல்லி சென்ற அந்த கார்காலம் வருகிறது. தலைவி தலைவன் வருவானா என்று அவனுக்காக காத்திருக்கிறாள். அவள் காத்திருத்தலின் அந்த ஆற்றாமையையும் அரசன் தலைவன் போர் பாசறையில் இருந்த நிலையையும் அவர்களுடைய மாலை கால வழிபாடு இது போன்ற நிகழ்ச்சிகளையும் எடுத்துரைப்பதாக முல்லைப்பாட்டு அமைகிறது. முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது மாலை வழிபாடும் விரிச்சி கேட்டல் அப்படிங்கிற நிகழ்ச்சியும். விரிச்சி கேட்டல் என்பது நிமித்தம் பார்த்தல். இன்றைக்கு நாம் சொல்லுவோம் நற்சொல் கேட்டல், நிமித்தம் பார்த்தல். அந்த நிகழ்ச்சியானது இன்று வரை நமக்கு தொ தொன்று தொட்டு வருகின்ற ஒரு பண்பாடாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆதி மனிதன் இயற்கையை வழிபட்டிருக்கிறான். அதற்கு அடுத்ததாக இறை வழிபாடு தோன்றியிருக்கிறது. முல்லைப்பாட்டில் மாலை நேரம் வருகிறது, மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மாலை வேளையில் தலைவன் வரும் நேரத்தை அறிந்து திருமாலை வணங்கி நற்சொல் கேட்கச் செல்கின்றார்கள். தலைவியோடு இருக்கின்ற முதுபெண்டீர் முதலில் திருமாலை வணங்குகிறார்கள். எவ்வாறு வணங்குகிறார்கள் என்பதை அந்த பாடல் வரியானது நமக்கு சொல்கிறது. ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பவிழ் அலரி தூய் கை தொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சி நிற்பர். எவ்வாறு தெய்வத்தை வழிபடுகிறார்கள் என்றால், நெல்லும் மலரும் தூவி இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். இன்றைக்கும் நமது பண்பாட்டிலே இந்த பழக்கம் இருப்பதை நாம் காணலாம். எந்த ஒரு மங்கள நிகழ்வானாலும் அங்கே இன்னைக்கு வந்து நெல் இருக்காது, அதற்கு பதிலாக நாம் மஞ்சள் கலந்த அரிசியை வைத்திருப்போம். ஒரு திருமண நிகழ்வாக இருந்தாலும் சரி, வேறொரு எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அங்கே மலரும் நெல்லும் கட்டாயம் இருக்கும். நெல்லுக்கு பதிலாக இப்பொழுது அந்த மஞ்சள் கலந்த அரிசி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை தூவிதான் இறைவனை வழிபட்டிருக்கிறார்கள். சுப நிகழ்ச்சிகளில் எல்லாம் இந்த நெல்லும் மலரும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பண்பாடு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. அதை போலவே விரிச்சி கேட்டல், நிமித்தம் பார்த்தல், இதுவும் இன்றைய காலகட்டம் வரை இருக்கின்ற ஒரு பழக்கமாகும். இறைவனை வணங்கிவிட்டு அந்த முதுபெண்டிர் நற்சொல் கேட்பதற்காக, நிமித்தம் பார்ப்பதற்காக செல்கிறார்கள். அப்படி அவர்கள் போய் நின்று பார்க்கையில் அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சியை காண்கிறார்கள். அது என்னவென்றால், இரு அந்தி பொழுதாகிறது.
தாய் பசுக்கள் எல்லாம் மேய்ச்சலுக்காக சென்றிருக்கின்றன, கன்றுக்குட்டிகள் எல்லாம் தாயாருக்காக காத்திருக்கின்றன. அப்பொழுது ஒரு ஆயர் மகள் கன்றுக்குட்டிகளை பார்த்து இன்னே வருகுவர் உமது தாயர் என்று சொல்கிறாள். அப்பொழுது அது நற்சொல்லாக அந்த முதுபெண்டிற்கு தெரிகிறது. என்ன சொல்கிறாள் என்றால், சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருத்துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோல் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயல் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம் அதனால். இன்னே வருகுவர் தாயர் என்பதே இங்கு நற்சொல்லாக கருதப்படுகிறது. இந்த நற்சொல்லை கேட்ட முதுபெண்டிர் உடனே விரைவாக தங்களுடைய தலைவியிடம் செல்கிறார்கள். சென்று, நாங்கள் நல்லதொரு நற்சொல்லை கேட்டோம், அதனால் வேகமாக உன்னுடைய தலைவன் வருவான், நீ கவலைப்படாதே என்று சொல்லி அந்த வயதான பெண்கள் தலைவியை தேற்றுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதிலிருந்து அந்த வழிபாட்டு நிகழ்வும் விருட்சி கேட்டலும் அந்த பண்பாடு சங்க தமிழரிடம் இருந்திருக்கிறது. அதே பண்பாடு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் அறிய முடிகிறது. அதற்கு அடுத்ததாக பாசறை வீட்டில் போர் பாசறையில் மகளிர் பணிபுரிந்திருக்கிறார்கள் என்ற செய்தி சொல்லப்படுகிறது. போர் பாசறை என்பது பொதுவாகவே நாம் போர் என்றாலே அது வந்து ஆண்கள் தான் செய்வார்கள், ஆண்களை தவிர வேறு யாரும் போருக்கு செல்வதில்லை அப்படியெல்லாம் நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கு வேறு மாதிரி நிலைமை மாறி இருக்குது. ஆனால் அன்றைக்கே போர் பாசறையில் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆண்களுக்கு இணையாக போருக்கு சென்றிருக்கிறார்களோ இல்லையோ, போர் பாசறையில் தேவையான அனைத்து பணிகளையும் அரசனோடும் வீரர்களோடு இருந்து செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. முக்கியமாக போர் பாசறையில் இரவு நேரங்களில் அந்த விளக்கேற்றும் பணியை மகளிர் செய்திருக்கிறார்கள். எப்படி இருந்திருக்கிறார்கள் அந்த பெண்கள் என்றால், குறுந்தொடி முன்கை கூந்தலம் சிறுபுறத்து இரவு பகல் செய்யும் தின்பிடி ஒன்வாள் விரவு வரி கச்சிற் பூண்ட மங்கையர் நெய்யுமிழ் கரையர் நெடுந்திரி கொளி கையமை விளக்கம் நந்துதொறும் மாட்ட. முன்கையிலே வளையலை அணிந்த பெண்கள் இடையிலே வாளை அணிந்திருக்கிறார்கள். வாள் வைத்திருந்தார்கள் என்றால் கட்டாயம் அவர்கள் வாள் போர் செய்ய தெரிந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அப்படி இல்லாமல் யாரும் வாளை வைத்திருக்க முடியாது. அவர்கள் அங்கே இருக்கின்ற எல்லா விளக்குகளையும் ஏற்றி வைத்து அந்த விளக்குகள் எல்லாம் அணையும் தோறும் அதிலே நெய் ஊற்றி திரி போட்டு அதை கொளுத்தி கொண்டிருந்தார்கள். இரவு நேரம் முழுவதும் உறங்காமல் இந்த வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ போருக்கு மன்னவன் செல்லும் போது போர் படையோடு சேர்ந்து இந்த பெண்களும் சென்ற நிலை இருந்ததை நாம் காண முடிகிறது. அதற்கு அடுத்தாற் போல நாம் பார்க்கின்ற செய்தி பொழுது அறிதல். இன்றைக்கி நமக்கு கடிகாரம் இருக்குது, அதனால் நாம் பொழுதை அறிந்து கொள்கிறோம். ஆனால் சங்க இலக்கிய காலத்தில் அதற்கு முன்னால் மனிதன் ஆதியில் எதையுமே கண்டுபிடிப்பதற்கு முன்பாக முதலில் சூரியனையும் நிலவையும் வைத்து பொழுதை அறிந்திருக்கிறான். அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையை வைத்து பொழுதை அறிந்து அவர்கள் வந்திருக்கின்ற நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. மழைக்காலத்தில் பொழுதை அறிவதற்காக அந்த பூக்கள் மலர்கின்ற நேரத்தை வைத்து பொழுதை அறிந்திருக்கிறார்கள். அதை நாம் காணலாம். ஏன்னா ஏன்னா மழை பெய்கிற நேரத்தில் பெரும்பாலும் சூரியன் இருக்காது, பெரும்பாலும் இரவு பொழுதாகத்தான் இருக்கும். அப்பொழுது அந்த நேரத்தை நம்மால் கணிக்க முடியாது. அதனால் மழை காலத்திலும் சரி, அந்த வாடை காலத்திலும் சரி, குளிர்காலத்திலும் சரி, பூக்கள் மலர்வதை வைத்து பொழுதை அறிந்திருக்கிறார்கள். இதை நாம் நெடுநல் வாடையில் பார்க்கலாம். நெடுநல் வாடையில் செவ்வி அரும்பின் பைங்கால் பித்திகத்து அவ்விதழ் அவிழ்பதம் கமழ பொழுதறிந்து. வீட்டிலே இருக்கிற பெண்கள் எதை வைத்து பொழுதை அறிந்தார்கள் என்றால், செவ்வி அரும்பின் பைங்கால் பித்திகத்து, அந்த மாலை நேர நேரத்திலே மலர்கள் மலர்வதை வைத்து, இதழ் விரிவதை வைத்து பெண்கள் பொழுதை அறிந்திருக்கிறார்கள். அதே போல் இப்போ நம்ம முல்லைப்பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாழிகை வட்டில் அப்படின்ற அந்த கருவியை வைத்து பொழுதை அறிந்த நிகழ்வை நமக்கு முல்லைப்பாட்டு சொல்கிறது. அதாவது அந்த காலத்து மக்களுக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாமல் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நாம் எதையுமே சொல்ல முடியாது. இயற்கையில் கிடைத்த ஒவ்வொன்றையும் வைத்து அவர்கள் எல்லாவற்றையும் கணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த பொழுதறிந்து சொல்வோர் எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அதற்கென்று தனி ஆட்களை மன்னன் வைத்திருக்கிறான். பொழுதறிந்து சொல்லும் ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். பொழுது அளந்தறியும் பொய்யா மாக்கள் தொழுது கான் கையர் தோன்ற வாழ்த்தி எரிநீர் வையம் வெல்கிய செல்வோய் நின் குறுநீர் கண்ணல் இணைத்தென்று இசைப்ப என்ற பாடலடிகளில் அவர்கள் எவ்வாறு பொழுதை அறிந்தார்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். குறுநீர் கண்ணல் அப்படிங்கிறது ஒரு நாழிகையை உணர்த்துகின்ற கருவி, பொழுதை உணர்த்துகின்ற கருவி. அதே போல் கடாரம் என்ற நீர் பெய்யும் பாத்திரத்தில், கடாரம் என்பது நீர் வைத்திருக்கின்ற பாத்திரம், அந்த பாத்திரத்திலே மழை நீரை நிரப்பி அடியில் ஒரு ஓட்டை போட்டு வைத்து இவ்வளவு நாழிகைக்குள் இவ்வளவு நீர் அந்த பாத்திரத்திலிருந்து கசியும் என்று கணக்கிட்டு வைத்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு பெயர் நாழிகை வட்டில் என்று வழங்கப்பெறுவதாக தமிழர்கள் காலத்தை கணித்திருக்கிறார்கள். இதனை நீர்க்கடிகை என்றும் அழைத்திருக்கிறார்கள். நாழிகை வட் வட்டில் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நீர்க்கடிகை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு பொழுதை அறிவதற்கும் இயற்கையை வைத்தும் அவர்கள் பொழுதை அறிந்திருக்கிறார்கள். அதே போல் இந்த மாதிரி நாழிகை வட்டிலையும் வைத்து பொழுதை அறிந்திருக்கிறார்கள். இன்று நாம் நிறைய கருவிகள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். இது கொஞ்சம் பண்பாடு மாற்றத்திற்கு உரியது. பண்பாடு என்பது சில நேரங்களில் மாற்றத்திற்கு உட்பட்டதாக அமையும் என்பதையும் நாம் பார்க்கலாம். சில காலத்தில் நல்லது என்று நினைத்தது சில காலத்தில் மாறும். அதே போல் சில பழக்க வழக்கங்கள் மக்களிடம் மாறும் முறைகளை புதிதாக கண்டுபிடிப்பு வரும் பொழுது சில பழக்க வழக்கங்கள் மாற்றத்திற்கு உள்ளாகின்றன என்பதை நாம் அறிய முடிகிறது. இயற்கையை வைத்து பொழுதை அறிந்த மனிதன் அடுத்தது நாழிகை வட்டிலை கண்டுபிடித்திருக்கிறான். அதே போல் ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து இன்று நாம் கடிகாரத்திலே டிஜிட்டல் கடிகாரம் வரை நிறைய கண்டுபிடிச்சு வச்சுருக்கிறோம். ஆனால் இன்றும் நமக்கு அந்த மணி பார்க்கின்ற பழக்கம் இருக்கிறது. அதற்கடுத்ததாக போர் பாசறை. போர் பாசறையிலே அரசன் மற்றும் காவலர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை முல்லைப்பாட்டு காட்டுகிறது. அரசன் போருக்கு சென்ற இடத்தில் என்ன கிடை கிடைக்கிறதோ அதை வைத்து தன்னுடைய பாசறை படை வீட்டை அமைக்கிறான். முல்லை என்பது காட்டு நிலம். அந்த காட்டு நிலத்திலே என்ன கிடைக்கும்? செடி கொடிகள் கிடைக்கும், வேற ஏதாவது மரம் அந்த மாதிரி கிடக்கும். அப்போ அந்த கிடைக்கின்ற பொருட்களை வைத்து அரசன் எவ்வாறு படை வீடு கட்டினான் என்பதை முல்லைப்பாட்டு காட்டுகிறது. கான்யாறு தழீஇய அகல் நெடும் புறவில் சேனாறு பிடவமொடு பைம்புதல் எருக்கி வேட்டுப்புழை அரும்பம் மாட்டி காட்ட இடுமுள் புரிசை ஏமுற வளைஇப் படுநீர் புணரியிற் பரந்த பாடி. ஆறு சூழப்பெற்ற நீண்ட காட்டில் வெகு தூரம் வரை கிடக்கின்ற அந்த பிடவச் செடிகளையும் புதர்களையும் வெட்டி அந்த வேடுவர்கள், காட்டிலே இருக்கின்ற வேடுவர்கள் அமைத்திருந்த அரண்களை எல்லாம் அழித்து முட்கள் போல் மதில் வைத்து அதற்கேற்றாற்போல் தன்னுடைய படைவீடை அரசன் கட்டியிருக்கிறான். அது மட்டுமல்ல, ஓடா வல்வில் துயி நாற்றி கூடம் குத்தி கயிறு வாங்கு இருக்கை பூந்தலை குந்தகம் குத்தி கிடுகு நிறைத்து வாங்குவில் அரணம் அரணமாக. அதாவது தன்னிடம் இருக்கின்ற வேல் கம்புகளை எல்லாம் நட்டு வைத்து அவன் தன்னுடைய படை வீட்டை அமைத்திருக்கிறான் என்ற செய்தியை நாம் காண முடிகிறது. இந்த அரசனுடைய படை வீட்டை, பாசறையை தலையில் தலைப்பாகையும் சட்டையும் அணிந்த அனுபவம் மிக்க மெய்க்காப்பாளர்கள் சுற்றி காவல் இருக்கிறார்கள். அரசனுக்கு, அதாவது இன்றைக்கு நம்ம பிரதமர் இவங்களுக்கெல்லாம் இரண்டு அடுக்கு மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அன்றைக்கும் அரசனுக்கு இரண்டு மூன்று அடுக்கு பாதுகாவல் இருந்திருக்கிறது. இதுவும் அன்றிலிருந்து தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கின்ற பண்பாடாகவே நாம் கருதலாம். அந்த வயது முதிர்ந்த மெய்க்காப்பாளர்கள் சுற்றி காவல் இருந்திருக்கிறார்கள். அரசனின் பள்ளியறை இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புறத்தில் வலிமையான உடல்வாகு கொண்டவர்களும், பார்த்தாலே அவர்களை பார்த்தாலே நமக்கு அச்சம் தரும் அப்படிப்பட்ட உடல்வாகு கொண்ட யவனர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல பேச முடியாதவர்களான மிலேச்சர்கள் காவல் இருந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அரசனின் பள்ளியறை என்பது மிகவும் முக்கியமானது. சில முக்கியமான முடிவுகளை அரசன் அங்கே இருந்து எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே காவலர்களுக்கு எதுவும் தெரியக்கூடாது என்பதற்காக பேச முடியாதவர்களையும் செவிடு செவிடாக இருப்பவர்களையும் அரசன் தன்னுடைய பள்ளியறை காவலர்களாக வைத்திருக்கிறான் என்பதை இந்த முல்லைப்பாட்டின் மூலம் நாம் அறியலாம். வழிபுணர் யாக்கை வன்கண் யவனர், வழிபடு யாக்கை வன்கண் யவனர் என்று அவர்களை சொல்கிறார்கள். மேலும் எழினி வாங்கிய ஈரறை பள்ளியுள் உடம்பின் உரைக்கும் உரையா நாவிற் படம்புகு மிலேச்சர் உளையராக. அதான் உரையா நாவிற், பேச முடியாத மிலேச்சர்களை அரசன் தன்னுடைய பள்ளியறை காவலாக வைத்திருக்கிறான் என்ற செய்தியை நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக தலைவன் தலைவியினுடைய நிலை எவ்வாறு இருந்தது? ஏனென்றால் போருக்கு சென்று வெற்றி பெற்ற தலைவன் தன்னுடைய வெற்றியை நினைக்கிறான். அது மட்டுமல்லாமல் தன்னோடு போரில் ஈடுபட்ட வீரர்கள் சில பேர் அடிபட்டு காயமுற்று இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையை பார்த்து வருத்தப்பட்டு அவன் பாசறையில் இருக்கிறான். அதே நேரத்தில் தலைவியினுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, தலைவி எப்படி இருக்கிறாள், தலைவி தலைவன் எப்பொழுது வருவான் என்று பார்த்து கொண்டு இருக்கிறாள். அப்போ இங்கே இருவேறுபட்ட மனநிலையை நாம் பார்க்க முடிகிறது. அரசன் போரையும் போர் வீரர்களையும் பற்றிய சிந்தனையில் இருக்கிறான். தலைவியானவள் தலைவனை பற்றிய சிந்தனையிலே இருக்கிறாள். எப்பொழுது அவன் போர் முடிந்து வீட்டிற்கு வருவான் என்ற மனநிலையில் இருக்கிறாள். இங்கே இரு வேறுபட்ட அந்த மனநிலையை நாம் பார்க்க முடிகிறது. இறுதியாக தலைவன் வருகின்ற அந்த வழி, அதுதான் முல்லை நில காடு என்பதை அந்த முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார் நமக்கு அழகாக காட்டுகிறார்.
வினை முடிந்த தலைவன் தலைவியிடம் சொன்னவாறே தன்னுடைய போர் பாசறையிலிருந்து கிளம்பி தலைவியை காண வருகிறான். அவன் வருகின்ற அந்த முல்லை காடானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஏனென்றால் கார்காலம், நல்ல மழை பெய்து எல்லா இடங்களும் செழிப்பாக இருக்கின்றன. எனவே அந்த முல்லை நிலத்தை பார்க்கும்போது தலைவனுக்கு, அரசனுக்கு த தலைவியினுடைய நினைவு வருகிறது. அவன் வ வரும் வழியில் எப்படிப்பட்ட மரம் செடிகளை செடி கொடிகளை எல்லாம் அவன் பார்த்து கொண்டு வருகிறான் என்பதை நப்பூதனார் அழகாக காட்டுகிறார். முறியினர் கொன்றை நன்பொன் கால கோடல் குவிமுகை அங்கை அவிழ தோடார் தோன்றி குருதி பூப்ப கானம் நந்திய செந்நிலப் பெருவழி வானம் வாய்ந்த வாங்கு கதிர் வரகின் திரிமருப்பு இரலையொடு மடமான் உகள எதிர்செல் வெண்மழை பொழியும் திங்களின் முதிர்காய் வள்ளியம் காடு பிறக்கு ஒழிய துணைபரி துறக்கும் செலவினர் வினை விலங்கு நெடுந்தேர் பூண்ட மாவே. தேரிலே குதிரையை பூட்டி கொண்டு வேகமாக தலைவன் வருகின்றான். அவன் வருகின்ற வழிகளிலெல்லாம் கொன்றை மரங்கள் பொன் போன்ற மலர்களை சொரிந்திருக்கின்றன. காந்தல் மலரின் குவிந்த மொட்டுக்கள் பெண்களின் உள்ளங்கையைப் போல விரிந்திருக்கின்றன. அதே போல தோன்றி செடி இரத்த சிவப்பாய் பூக்களை பூத்திருக்கிறது. வளைந்த கதிரை உடைய வரகுகள் விளைந்திருக்கின்றன. அந்த பெருவழியிலேயே நல்ல கொம்புகளை உடைய இரலை மான்கள் தங்களுடைய பெண் மான்களுடன் துள்ளி விளையாடி கொண்டிருக்கின்றன. வெண்மேகங்கள் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் கார்காலம், எனவே மழை பொழிந்து கொண்டிருக்கின்றன. வள்ளிக்கொடியின் காய்கள் முற்றி காய்ந்து இருக்கின்றன. இப்படிப்பட்ட காட்டின் வழியாக தலைவன் காட்டினை கடந்து வந்து தலைவியை காண வருகின்றான். இதுதான் நம்முடைய தமிழரின் பண்பாடு, சொன்ன சொல்லை காப்பது. அந்த பண்பாடு இன்றைக்கும் இருந்து வருகிறது. தான் சொன்ன அந்த கார்காலத்திலேயே தலைவியை மிகவும் ஏங்க வைக்காது தலைவன் தலைவியிடம் வந்து சேர்கிறான். இறுதியாக பண்பாடு என்பது திருந்திய ஒழுக்கம் மற்றும் சிறந்த வாழ்க்கையின் வெளிப்பாடு என்பதை நாம் இன்றும் காண்கிறோம். அதன் வழி பத்து பாட்டில் ஒன்றான முல்லைப்பாட்டில் பழந்தமிழரின் வழிபாடு, நற்சொல் கேட்டல், பொழுதறிதல், போர் பாசறையின் நிலை, விளக்கேற்றும் மகளிர் இருந்த நிலை, போர் பாசறையிலே அரசன் மற்றும் மெய்க்காப்பாளர்கள் இருந்த நிலை, இவற்றையெல்லாம் நாம் பார்த்தோம். இதன் வழியாக பழந்தமிழரின் பண்பாட்டினை நாம் உணர முடிகிறது. அந்த பண்பாடுகள் இன்றும் நம்மிடையே தொடர்கின்றன என்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். பண்பாடு என்பது எல்லோரும் மேலை நாட்டினர் இன்றும் நம்மை வியந்து பார்ப்பது நம்முடைய தமிழரின் பண்பாட்டிற்காகத்தான். அந்த பண்பாட்டிற்கு ஆணிவேராக திகழ்ந்தது நம்முடைய பழந்தமிழரின் பண்பாடு. அதை எடுத்துக்காட்டும் கண்ணாடிகள் தான் நம்முடைய சங்க இலக்கியங்கள். அந்த சங்க இலக்கியங்களின் வாயிலாக பத்துப்பாட்டில் ஒன்றான முல்லைப்பாட்டு காட்டிய பழந்தமிழர் பண்பாட்டினை இதுகாரும் நாம் கேட்டோம். இந்த வாய்ப்பினை கொடுத்த தொன்மை தமிழ் மாநாட்டிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.